ஸோ ஹலோ காய்ஸ், நான் உங்கள் ★Bad_Zone_ff பேசுகிறேன். இந்த வீடியோல நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈவில் நன்ல இன்றைக்கி நம்ம வேன் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஈவில் நன்ல ஒரு டோர் எஸ்கேப் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா போய் பார்த்துட்டு வாங்க. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம வேன் எஸ்கேப்பை வெற்றிகரமாக முடிச்சிடலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, இது கூட நீங்கள் பண்ண தேவையில்ல, ஒரு லைக் அது போட்டிங்கன்னா எனக்கு அடுத்த வீடியோக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இப்போ வழக்கம் போல் நம்மளை அந்த கிழட்டு கிளவி பார்த்தீங்கன்னா ஈவில் நன்ட்ட போய் விட்டுருவா. அப்படி இந்த கேம் கேரக்டர் என்ன பாவம் பண்ணான்னு தெரில, ஏதோ ஒன்றா பெரிய சம்பவமாக பண்ணியிருக்கான். அது என்னன்னு நம்மளுக்கு சொல்ல மாட்டேங்கிறானுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இவ ஈவில் நன்ட்ட விட்றான்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து ஈவில் நன் வந்து ஒரு டீச்சருங்க. கேட்டிங்கன்னா வந்து நீ எல்லாம் பற்றி செத்துடுற மாதிரி ஆயிரும், என்னடா இவெல்லாம் ஒரு டீச்சரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், இவ ஒரு டீச்சர் தான். அதே மாதிரி இப்போ நம்ம போகிற இடம் வந்து ஒரு ஸ்கூலு. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். இருக்கிறதுலே மோசமான ஸ்கூலு. இப்போ எப்படி இருந்தாலும் நம்மளை அந்த சுற்றிய வச்சு அடிப்பா. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். சரி ஓகே, இப்போ ஒரு வழியாக நம்ம ஸ்கூலுக்குள்ளே வந்தாச்சு. அதாவது ஸ்கூலில் ஈவில் நன்னோட ஸ்கூலு. சரி okay, day 1, I am ★Bad_Zone_ff and I am going to be good. எப்போ இதே தான் போடுவானுங்க. ஆனால் எதுக்கு போடுறானுங்கன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. சரி விடுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து அந்த மேலே ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூமில் போயிட்டு இப்போ நம்ம கரண்ட் சப்ளை கொடுக்கணும். அதுக்கு வந்து கேபிள் ஒயர் தேவை. சரி, ஐயோ லைட்டாக ஃபோன் வேறு ரோலிங் ஆகுது. சரி நம்ம மேலே போயிடுவோம் மொதல். ஏன்னா இப்போ வந்து எடுத்தோடனே வந்து ஒரு ஈவில் நன் வந்து கீழே அந்த ஒரு நெருப்பு மாதிரி ஒரு ரூம் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா வேண்டிகிட்டு இருப்பா, இன்றைக்கி வந்து எப்படியாவது நான் ★Bad_Zone_ff வந்து முடிச்சிடணும், இன்றைக்கி வந்து அவன் எஸ்கேப்பே ஆகக்கூடாது கடவுளே அப்படின்ட்டு. நம்ம ஆனால் யாருன்னு அவளுக்கு தெரியாது. சரி ஓகே, இந்த ஸ்மால் கேபிளா, நான் வந்து எலக்ட்ரிக் ஏதோ நினச்சிட்டேன். சரி விடுங்க, இங்கே ஒரு காயின் இருக்குது, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, திடீர்னு உங்களுக்கு தேவைப்பட்டாலும் படும். ஓகே, ஒரு வேளை கரண்ட் சப்ளை கொடுத்தாச்சு. இதை கொடுத்துட்டு கீழே ஒரு டோர் இருக்கும். அந்த டோரை ஓப்பன் பண்ணால் தான் சில முக்கியமான டோர்லாம் வேறு ஓப்பனே ஆகும். அதனால தான் இது தேவையே. ஓகே, அவ்வளோதான். இந்த டோரை திறந்தோடனே இன்னும் நிறைய டோர் ஓப்பன் ஆயிரும். இப்போ நம்ம ஐயோ ஜஸ்ட்டு மிஸ்ஸு. அவள் வாட்டுக்கு வர ஜம்ப் ஸ்கேர் கொடுத்துட்டு, நல்ல வேளை நம்ம ப்ரோ பிளேயராக இருக்கும்போது நம்ம தப்பிச்சிட்டோம். என்னென்ன சொல்ல வேண்டியது இருக்குது. நம்மளை துரத்திட்டு வரல, என்ன சோம்பேறி ஆகிட்டாளா என்ன, சரி தெரில. அப்புறம் இந்த இடத்துல போய் நான் தேடி பார்த்தேன், இங்கே தான் க்ரௌபார் இப்போ நம்மளுக்கு தேவை. ஆனால் இந்த இடத்துல க்ரௌபாரே இல்லாத லைட்டாக நான் ஓட விட்டேன், இல்லைன்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும். அப்புறம் நம்ம படிக்கட்டில் ஏறணும் பார்த்தீங்களா, அது சைட்லேயே இருந்திருக்கு. இந்த விஷயத்தை நான் கவனிக்கவே இல்லை. சரி எடுத்துக்கலாம், ஏன்னா க்ரௌபாரை வச்சு நம்ம நிறைய விஷயத்தை ஓப்பன் பண்ண வேண்டியது இருக்கும். நிறைய விஷயத்த இல்லை, சில விஷயம் தான். அப்புறம் நம்ம அங்கேருந்து அந்த இடத்துல ஒரு இப்படி வந்தீங்கன்னா ஒரு டோர் இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கக்கூஸ் இருக்கும். இந்த கக்கூஸ் பார்த்தீங்கன்னா கிராணியோட ரொம்ப நீட்டாகவே சூப்பராகவே வச்சுருப்பானுங்க ஸ்கூலுங்கிறதுனால. அங்கே ஒரு உட்டன் பிளாங்க் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிடுங்க. ஈவில் நன் வேறு வந்துட்டுருக்கா. இவ்வளோ பார்த்தெல்லாம் யார் பயப்படுவா?
ஐயோ என்னடா இங்கிட்டு வர? அப்போ ஒரு வழியா நம்ம எஸ்கேப் ஆயாச்சு. இவளுக்கெல்லாம் போய் யாராவது பயப்படுவாங்களா? சரி, இப்போ வந்து நம்ம போகிற இடத்துல இன்னொரு ஒரு இது, அது என்னது, மரக்கட்டையை போட்டு அடைச்சி வச்சுருப்பானுங்க, அதையும் ஓப்பன் பண்ணிடுவோம். இங்கே தான். ஓகே, அவ்வளோதான். இன்னும் ஒன்றே ஒன்று. ஏன்னா இங்கேருந்து பார்த்தா தான் சில நேரத்துக்கு வந்து அந்த வேன்காரி இருப்பாள், அதாவது அந்த லாட்ரியா அவள் தான். அவள் இருக்காளா, வந்துட்டாளா, வரலையா, அதெல்லாம் நமக்கு தெரியும். சரி, இப்போ அவள் வேறு இங்கிட்டு வந்ததுனால நான் அவசரத்தில் மேலே வந்துட்டேன். ஆனால் நம்மளுக்கு இப்போ மேலே வேலை கிடையாது. இப்போ நம்மளுக்கு கீழே தான் வேலை. சரி, அப்படியே இந்த இது வழியாக போயிடுவோம். ஆனால் ரொம்ப உஷாராக போகணும். போன வாட்டி வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த நெருப்பில் ஒன்று செத்துட்டோம். இந்த வாட்டி பர்ஃபெக்டாக போனோம். அப்பா அவளே வந்தாச்சு. இந்த சவுண்டுக்கு அவள் வரதுக்குள்ளே அதே மாதிரி இங்கே இருக்க ஸ்டிக்கை வச்சு அவளோட பேக்லேயே நம்ம சூடு வைக்கலாம். இருங்க வச்சு பார்ப்போம். ஆனால் அது வைக்கிறக்குள்ளே நம்ம அவுட் ஆகிட்டோன்னா அது வேறு பிரச்சனை. கொஞ்சம் உஷாராகவே இருப்போம். இப்போ நம்மளுக்கு வந்து எல்லோ கீ தேவை, இல்லைன்னா வந்து கால், அதாவது மொபைல் நம்பர் தேவை அந்த லாண்ட்ரி காரியோடது. அது தேடணும், எங்கே இருக்குன்னு வேறு தெரியலையே. டேய் எங்கடா வச்சுருக்கீங்க? டேய் ப்ளீஸ்டா எடுத்துகிட்டு வந்து தந்துருங்கடா. டேய் எப்படி தருவானுங்க? இந்த ரூமில் இருக்குன்னு நான் பார்த்துருக்கேன். இந்த ரூமில் இருக்கான்னு பார்ப்போம். இந்த இதுக்கு அடியில் தான். டேய் வச்சுருங்கடா. டேய் டேய் என்னடா வைக்கல? இப்போ நான் எங்கன்றா போய் தேடுவேன்? இங்கே ஒரு கோல்டு காயின் இருக்குது, இதை எடுத்துக்குவோம். அதாவது கோல்டு காயின் கிடையாது, இது வந்து இந்த ஈவல் நன்னோட காயினு. இதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படும். திடீர்னு அவுட் ஆகிட்டோம், ஃபுல் லைஃபும் முடிஞ்சுன்னா வந்து 50 காசு கொடுத்து திரும்ப ஒரு லைஃப் வாங்குறது அந்த மாதிரி இருக்கும். டேய் இதுக்குள்ளேயாவது வச்சுருக்கீங்களாடா? டேய் அடா ஒன்றுமே இல்லை. அப்புறம் எதுக்குடா வச்சுருக்கீங்க ட்ராயர்னு சொல்லிட்டு? டேய் என்னடா நீங்கள் ஏதாவது ஒன்றாவது வைங்கடா. இங்கே பக்கத்துலேயே ஒரு கக்கூஸ் ஒன்று இருக்கும், அந்த கக்கூஸை தேடி பார்ப்போம். கக்கூஸ்குள்ளே போட்டு வச்சுருக்கியா? இல்லை இல்லை, எங்கேயுமே இல்லையே. ஐயோ இப்போ நான் எங்கேன்னு போய் தேடுவேன்? இப்போ இந்த இடத்துல ஈவலன் வேறு எங்கேன்னு தெரில. இப்போ இவ்வளோ வாட்டிக்கு நம்ம போகிற இடத்துல கரெக்டாக வந்து ஜம்ப்ஸ்கேர் கொடுத்துட்டானா அது வேறு பிரச்சனை. சரி இருக்க மாட்டான்னு நம்பிட்டு போவோம். இந்த லெஃப்ட் சைடு ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துக்கு நானே அவ்வளோவா மேக்ஸிமம் போனதில்லை. அப்படி என்னடா வச்சுருக்கீங்க டே? ஏதாவது உருப்படியாக இருக்குமா? இங்கே ஏதாவது லாக்கர்லாம் இருக்குது, ஆனால் நிறையா. ஆனால் நம்ம தேடி வந்ததெல்லாம் இங்கே இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஐயோ இப்போ எங்கேன்னு போய் தேடுறது? இந்த இடத்துல இல்லை. நம்ம இப்போ வேற எங்கேயாவதே போவோம். இது வந்து பேஸ்கெட் பால் கிரவுண்டுன்னு நினைக்கிறேன். இங்கே ஃபுல்லாக ஆனால் இல்லை. ஈவல் வேறு எங்கேன்னு தெரில. வராமல் இருக்கிறதே நம்மளுக்கு நல்லது. இங்கே ஒரு டோர் இருக்குது. இந்த டோரில் ஆஹா, இது வந்து ஏதோ ஸ்கூலில் கிளாஸ் ரூம் போல். இது இங்கே இல்லை. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோன்னா சில ரூம்லாம் வரும், அங்கே இருக்கான்னு பார்ப்போம். இந்த இடத்துக்குள்ளே போய் பார்ப்போம். இங்கே தான் நம்ம பிறந்த இடம் இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, ரத்தமாக இருக்கும். இங்கே எப்படி வச்சுருப்பானுங்க? நம்ம பிறந்த இடத்துலலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த டோருக்குள்ளே அடா நீங்கள் டேய் எங்கடா வச்சுருக்கீங்க? இங்கே இருக்க வாய்ப்பு ஆனால் இல்லை. நினச்ச மாதிரியே இங்கே ப்ரூம் இருக்குது. நம்மளுக்கு இப்போதைக்கு ப்ரூம் தானே தேவை கிடையாது. ஏன்னா ப்ரூம் வந்து டோர் எஸ்கேப்புக்கு தான். சரி, நம்ம அது வரைக்கும் கையில் இந்த டார்ச்சுன்னு சொல்கிற இது இந்த இது வச்சுக்குவோம். கட்டை. திடீர்னு ஈவல் நான் வந்துட்டானா அவளை பேக்லேயே பற்ற வச்சுட்டு நம்ம ஓடிடலாம். ஆஹா, இது வேறு சத்தம் போட்டேனே. சரி, அவள் வந்தால் என்ன பயமா? அவள் சுற்றியில் வச்சுருந்தானா நம்ம இந்த டார்ச் வச்சுருப்போம். நம்மளாம் பயப்படவே கூடாது. நம்மளாம் ஏய் ஆனால் ஒன்றுடா, சத்தியமாக நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. எங்கே இவெல்லாம் வரப்போகிறா? அவள் அப்படி வந்தாலும் தூரத்தில் தான் வருவா. சரி நம்ம டார்ச்சை போட்டு இவளுக்கு பேக்கை பற்ற வைக்கலான்னு பார்த்தா அவன் நம்ம மண்டையை பற்ற வச்சுட்டான். ஆஹா, ஈவில் நன் கைஸ் பார்த்துட்டான் தான் நினைக்கிறேன். நான் பார்த்த மாதிரியே தெரில. பயந்தாங்குழியா? அவள் பயப்படலாம் இல்லை, அவள் நம்மளை பார்க்கல. அந்த டோர் வழியாக அவள் வெளியே போயிட்டா. ஏதோ இருக்கே. ஆஹா, இந்த தீ அணைக்கிறது இது எதுக்கு இங்கே இருக்குது? ஆனாக வேறு ஆகுது. ஒருவேளை இந்த இதை வச்சு நம்ம அந்த ரூமில் எரியிற தீயை அணைக்கணுமோ? வேணா ட்ரை பண்ணி பார்ப்போமா? ஆஹா வேணாம், பயமாக வேறு இருக்குது. நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து வணக்கம்டா மாப்பிள்ளை தேனிலேருந்துன்னு சொல்லி அடிச்சிட்டானா அது வேறு பிரச்சனை. சரி ஓகே, அவள் அந்த சைடு போனால் நம்ம இந்த சைடு போவோம். நம்மளுக்கெல்லாம் பயமே இல்லை, அவன் பயப்படவும் கூடாது. மேலே ஒரு இடம் இருக்குது, அங்கே இருந்தாலும் இருக்கும் திடீர்னு. ஜஸ்ட்டு மிஸ்ஸு. இவ வேறு இந்த தான் இருந்திருக்கா. ஆனால் நல்ல வேளை பின்னாடி திரும்பி எதையோ பார்த்துட்டு இருக்கா, அதனால நம்மளை அவள் பார்க்கல. ஆனால் நம்ம அவளை பார்த்துட்டோம். சரி ஓகே, அப்புறம் இங்கே ஒரு கக்கூஸ் இருக்குமே. இந்த கக்கூஸில் இந்த இடத்துல இருக்கும்னு நானுங்க. ஆனால் இங்கேயுமே இல்லை. இப்போ இந்த எல்லோ கீ எங்கே தான் இருக்குன்னு எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லை. இந்த எல்லோ கீ கிடச்சா நல்லாயிருக்கும், சீக்கிரமாக எஸ்கேப் பண்ணிட்டு போகலான்னு பார்த்தா விட மாட்டாங்க போலயே. ஈவில் நான் போயிருப்பான்னு நினைக்கிறீங்களா? சரி போவோம், நம்ம வேணால் பயப்படக்கூடாது. நம்மளாம் யார்? Bad zone of family, பயப்படாதீங்க, நான் இருக்கேன். அப்பா சூப்பரே, ஒரு வழியே இல்லை. ஆனால் இவ அதுக்குள்ளே எப்படி கீழே அவள் அந்த சைடு இருக்கா கைஸ். அந்த சைடு டோரை நான் திறக்கவே இல்லை. ஆஹா, நான் எதிர்பார்த்துட்டு வந்தது கிடச்சிருச்சு. நம்மளுக்கு எல்லோ கீயும் கிடச்சிருச்சு. எடுத்துகிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுவோம். நம்ம இந்த டோர் பக்கமே போக வேணாம், நிச்சயமாக அவ அங்கே தான் நிற்பா. ஏன்னா நம்ம ஒரு ஈஸியாக இவ்வளோ சுற்று சுற்றிட்டு வரக்குள்ளெல்லாம் இவ கீழே இறங்கி வர வாய்ப்பே இல்லை. சரி ஓகே, இப்போ நம்ம எல்லோ கீ எடுத்துகிட்டு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு இது ஓப்பன் பண்ணோம் பார்த்தீங்களா, க்ரௌ பார் எடுத்து இந்த கக்கூஸை அந்த கக்கூஸில் இருக்க டனலில் போட்டாச்சு. இப்போ இங்கே நான் போட்டிருக்கேன். இப்போ போட்டுட்டு போயிட்டு நான் வந்து நம்மளுக்கு அந்த மொபைல் கார்டு, மொபைல் கார்டா, அந்த ஃபோன் நம்பர் மாதிரி ஒரு கார்டில் எழுதியிருக்கோம். அந்த கார்டு நம்மளுக்கு இப்போ தேவைப்படுது. ஏன்னா அப்போ தான் அந்த வேன்காரிக்கு நம்ம ஃபோன் பண்ண முடியும். ஏமா பொண்ணே இங்கே சீக்கிரமாக இங்கே துணி துவைக்க வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு அவளும் வருவா. அதே கொஞ்ச நேரத்தில் ஈவில் நன்னும் நம்மளை பார்த்துட்டா. சரி நம்ம அப்படியே மேலே போவோம், இவளுக்கெல்லாம் எதுக்கு பயப்படணும். இப்போ அந்த கார்டு மட்டும் எனக்கு சீக்கிரமாக கிடச்சிருச்சுன்னா நான் அசால்ட்டாக எஸ்கேப் பண்ணி போயிடலாம். இதை அலைய விட்ட மாதிரி ஒரு வேளை இதையும் அலைய விட்டாங்கன்னா அது வேறு பிரச்சனை. இந்த நம்ம இந்த சைடில் இருந்த ட்ராயர்லாம் பார்க்கவே இல்லை. அந்த ஒன்று மட்டும் கேபிள் ஒயர் எட்டு ஓடிட்டோம். அதனால் இங்கே யாரெல்லாம் பார்ப்போம். டேய் என்னடா ஒன்றுமே இல்லை, ஏய் வச்சு ஏமாத்தாங்கடா ப்ளீஸ்டா, டே எங்கேயா இருந்தால் தந்துருங்கடா. ஆனால் இப்போலாம் வர வர இந்த ஈவில் நனுக்கு கொஞ்சம் கொழுப்பு அதிகமாயிருச்சு. நம்மளை பார்த்தாலே அடிச்சுட்டே இருக்கா, சரியில்லை. ஓ சொல்லிட்டு இருக்கும்போது இந்தா தான் இருக்கியா?
நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா.
ஏய் சுற்றி சுற்றி ஆஹா என்னடா பள்ளி மாதிரி நீ ஊர்ந்து வரதை என்னைக்கு நீ நிறுத்தவே மாட்டியா? போன வீடியோலையும் பள்ளி மாதிரி ஊர்ந்து வந்த, இந்த வீடியோலையும் பள்ளி மாதிரி ஊர்ந்து வர. நீ மனுஷன் இல்லை பள்ளியா?
கிராணி அது பரவாயில்ல கைஸ், ஆனால் அவளாம் அப்படியே நம்ம வந்துட்டோன்னா அப்படியே நின்றுவா. அது இப்போ விளாண்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவெல்லாம் பள்ளி அப்படியே ஊர்ந்து ஊர்ந்து வர்றது. சரி, இப்போ இந்த சைடு எதனா ஒன்று இருக்கே, இது என்னடா டோரு? அது பிளாக் ஆயிருக்கா? கோடு வேணுமா? அட போங்கடா என்கிட்ட, பிளாக் ஆயிருக்குன்னா போங்கடா எங்கேயாவது. இங்கே ஒரு இது இருக்குது, இதில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சூப்பரு, நம்மளுக்கு வந்து ஒரு வழியாக அந்த ஃபோன் நம்பர் கிடச்சிருச்சு. அப்பா சாமி, இதை போயிட்டு இந்த ரூமில் வந்து ஒரு டெலிஃபோன் இருக்கும், அதில் போய் நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே போதும், கேம் கேரக்டரே கால் பண்ணிடுவான். ஓகே, இப்போ வந்து கால் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எஸ்கேப் பண்ணுறது தான் ஒரே வழி. இப்போயும் அந்த ஈவில் நன் பள்ளி மாதிரி ஊர்ந்து வந்தால் நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரில, அதனால தான் நான் இந்த சைடு வந்துட்டேன். சரி விடுங்க, எந்த சைடு போனால் என்ன, நம்மளுக்கு கரெக்டாக போயிடுவோம். இப்போ இந்த சைடு வந்து நம்ம ஒரு, அதாவது நம்மளோட கீ போட்டோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம இப்போ போய் அப்படியே நம்ம சீவருக்கு போகணும். இருங்க போயிடலாம். ஓகே, அவ்வளோதான் கைஸ், நம்ம கீ எடுத்துக்கலாம் மொதல். எடுத்தாச்சு. இப்போ அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோன்னா வந்து ஒரு ரூம்குள்ளே கூப்பிட்டு போவானுங்க. அந்த ரூமில் இருக்க ஒரு இந்த இதை எடுத்துட்டோன்னா நம்ம வந்து கீழே போயிடலாம் சீவருக்கு. போயிடுவோம். ஓகே, சீவருக்கு போயாச்சு. இப்போ அப்படியே அந்த சைடு சாக்கடையில் போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஏணி மாதிரி திரும்ப ஒன்று பார்ப்பீங்க. அப்படியே அதை பிடிச்சி மேலே ஏறிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை ஓப்பன் பண்ணிட்டு மேலே ஏறி அவ்வளோதான். இப்போ அந்த லாண்ட்ரிக்காரி வந்துட்டா, அவளோட வேன் தான் இது. இதில் தான் நம்ம எஸ்கேப் பண்ண போகிறோம். ஆனால் இதில் பிரச்சனை என்ன தெரியுமா, இந்த லாட்ரிக்காரி நம்மளை பார்த்துட்டானா கத்திட்டு ஓடிடுவா வேன் எடுத்துகிட்டு. அதனால் இவ கண்ணை மட்டும் சிக்கிறாங்க. இவ தூங்குவா, தூங்கும் மூஞ்சி. இவ தூங்கும்போது கரெக்டாக நீங்கள் எஸ்கேப் பண்ணிடுங்க. ஓகே, அந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த பிளான் செட்டப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் இவட்ட மாட்டிக்கிட்டீங்கன்னா இவ போய் உங்களை ஈவில் நண்டை போட்டு விட்ருவா. அப்புறம் நம்ம பிளானே சொதப்பிடும். இந்த இடத்துல எனக்கு இந்த பெயிண்ட் டப்பா வேறு ஊற்ற தெரில. சரி ஓகே, ஒரு வழியாக ஊற்றியாச்சு, இப்போ எஸ்கேப் ஆயிடுவோம். ஐயோ ஓ, அதுக்கு மொதல் நீங்கள் வந்து பொறுமையாக இதில் ஒளிஞ்சிருக்கணும் இந்த இடத்துல. ஏன்னா இந்த லாண்ட்ரிக்காரி வந்து இப்போ அந்த பழைய ட்ரெஸ்ஸை எடுத்து இதில் வைப்பா. இந்த பாருங்க வச்சிட்ருக்கா பாருங்க, நான் உங்களுக்கு ஜூம் போட்டு காட்டுறேன். வச்சிட்ருக்காங்க மேடம். சரி வைக்கட்டும் வைக்கட்டும், நீ நாட்டுக்கு வையே. இப்போ உனக்கே தெரியாமல் நான் உன் வேனில் தான் தப்பிக்க போகிறேன், அது கூட உனக்கு தெரில. இந்த இடத்துல எனக்கு ஒரு டைலாக் தான் ஞாபகம் வருது, பொறுத்தால் பூமி ஆழ்வார். அப்படி தான் வந்து இப்போ நம்ம ரொம்ப பொறுக்கணும் இந்த இடத்துல. அவசரப்பட்டு மட்டும் இந்த ஹைட்லேருந்து எந்திச்சிங்கன்னு வைங்களேன், ஒரு சரி கற்று கத்திட்டு வேன் எட்டு ஓடிடுவா. அப்புறம் நம்ம பண்ணதெல்லாம் வேஸ்ட்டு. அதனால வந்து நம்ம பொறுமையாக இருக்கணும், இருப்போம் எவ்வளோ நேரம் ஆனாலும். ஓகே, ஒரு வழியாக ரொம்ப நேரம் போராட்டம் கடுத்து இவ வந்து வச்சுட்டா அவளோட ட்ரெஸ்ஸை. நான் வந்து அதை கட் பண்ணிட்டேன். ரொம்ப நேரம் வச்சுக்கிட்டு இருந்தா, ஒரு வழியாக நான் கட் பண்ணிட்டேன். இப்போ தூங்கியிருப்பாளா? எதுக்கும் நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இது பர்ஃபெக்டாக இருக்கும் தான் நினைக்கிறேன். இப்போ தூங்கியிருப்பா, அவ்வளோதான், தூங்கிட்டு தான் இருக்கா. நம்ம ஸ்ட்ரைட்டாக அப்படியே போய் உள்ளே உட்காந்துட வேண்டியதான். அவ்வளோதாங்க, நம்ம வந்து எஸ்கேப் ஆகிட்டோம். இப்போ என்னடா எதுவும் பண்ண தேவையில்லையா அப்படின்னு கேட்டு எதுவுமே பண்ண தேவையில்ல. இப்போ அவளாவே வந்து நம்மளை இந்த இதை பூட்டிட்டு நம்மளை வந்து கூட்டு போயிடுவா. அதாவது நம்ம வந்து துணின்னு நினச்சி கூட்டு போயிடுவா. ஆனால் நம்ம யார் உள்ளே பதுங்கி இருக்கிறது, ✔ அவ்வளோதான் கைஸ், நம்ம வந்து வேன் எஸ்கேப் ஒரு வழியாக வெற்றிகரமாக ஈவில் நல்ல பண்ணியாச்சு. அடுத்து உங்களுக்கு ஈவில் நல்ல ஹார்ட் மோடில் ஏதாவது எஸ்கேப் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம எஸ்கேப் ஆகுவோம். முதல் வண்டி எடுப்பால மாட்டாளா? அவன் வழியாக எடுத்துட்டா. மற்ற கேம் மாதிரி இதில் ஈவில் நன் நின்று நம்மளை பார்க்குறது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இதுவே கிராணி அதுனா வந்து பாப்பா. இங்கே வேறு மியூசிக் போட்டே சாவு அடிக்கிறானுங்க. வண்டி ஏறி, வண்டி எடுப்பே மாட்டியா? வண்டி எடுத்தாச்சு. அவ்வளோதான் காய்ஸ், நம்ம எஸ்கேப் ஆகிட்டோம். சரி காய்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இதுக்கடுத்து ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். பாய்.